அதிகாரத்துக்கு போகாமலே சொத்து சேர்த்தவர்களுடைய பட்டியல்ல அண்ணாமலை ஒரு சிகரம்னா அண்ணன் சீமான் ஒரு இமயம்.
கர்நாடகத்தின் சிங்கம்னு சொல்லில வந்தாரு.
தாங்க சொல்லுவாங்க, சிங்கம்னு சொன்னாலே நீங்க வந்து இப்போ இந்த பனையூர்ல ஒரு பங்க ஒரு சிங்கம் படுத்து கிடக்கு.
நயினார் நாகேந்திரன் சொன்னார் இல்லையா, நான் தென்றல் மாதிரி, அவர் புயல் மாதிரி அப்படின்னாரு.
ஆமாங்க, புயல் வந்தா பெரிய பேரிடர் ஆயிரும். புயல் கடந்து கரையை கடந்து போயிருச்சுலப்ப தென்றல்னா அதை அடிச்சுக்கிட்டே இருக்கும்,
தெரியலையே சார். இப்ப புது கட்சி புது கட்சி தொடங்க போறாருலாம் பேசிக்கிறாங்களே.
அது உடஞ்சுக்கிட்டே இருக்கும். கோவில் வாசல்ல செதறு தேங்காய் உடஞ்சு கிடக்கல, அது மாதிரி அதிமுகவை பாஜகவின் கமலாலயத்துல வச்சு உடைச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த தவளைகள் சத்தம் போடாமல் இருந்தா தான் இப்ப இருக்கிற ஒரு நாலு எம்எல்ஏ வந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ ஆகும். ரொம்ப சவுண்டை கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்
அஞ்சு தானா? அஞ்சு தானா?
இயங்கி கொண்டே இருந்தா தானே, ஓடிக்கிட்டே இருந்தா தானேங்க நதி. ஒரு இடத்துல தேங்கி நின்றுச்சுன்னா சாக்கடையில பனையூர் பங்களாவுல ஒரு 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 நதி வந்து அப்படியே தேங்கி சாக்கடையா போயிருச்சே, அது எப்படி அரசியல உருப்படும்? நீ
மக்கள் வெள்ளம் வருது. South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை, அதாவது பாஜகவின் முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை இப்போ மற்ற கட்சி தலைவர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக அவர் ரஜினிகாந்தை போய் பார்த்துருக்காரு, டிடிவி தினகரனை பார்க்குறாரு, ஓபிஎஸ்ஸை பார்க்குறாரு. ஏற்கனவே பாஜகவில் அண்ணாமலை அதிருப்தியில் இருக்காரு, சில கூட்டங்களுக்கு போகலை. அப்புறம் பிஎல் சந்தோஷ் வந்து நேரடியாக அவர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே சென்னையில் நடக்கிற கூட்டத்திலே கலந்துக்கிட்டாரு. டெல்லிக்கு போகிறதில்ல. சிபி ராதாகிருஷ்ணன் அவர் துணை ஜனாதிபதியாக பதவி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கும் அவர் போகல. இப்படி அண்ணாமலைக்கு வேற ஒரு ஐடியா இருக்குது, அவர் கட்சி தொடங்க போறாரா இல்லை வேற எங்கே போக போறாரு அப்படிங்கிற பேச்சு அடிபடுது. இந்த சூழல்ல அண்ணாமலை சில கட்சி தலைவர்களை போய் சந்திக்கிறாரு. மூத்த தலைவர்களை சந்திச்சு ஆலோசனை கேட்க தான் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக அவர் கடந்து போறாரு. எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் அரசியலை பொறுத்தவரையில பாஜகவிற்கு இருக்கக்கூடிய பின்னடைவை எப்படியாவது சரிக்கட்ட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து பாஜக தனித்து போட்டியிட்டதன் வழியாக பெர்சன்டேஜ் கூட்டிட்டோம்னு சொல்லிக்கிறாங்களே தவிர வெற்றி வாய்ப்பை பெற்றார்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஒருவராவது தேர்வு செய்யப்பட்டாரா? அறிவாலயத்தின் செங்கலை உருவேன் என்று சொன்னவருக்கு அவருடைய பதவியை தான் உருவனாங்களே தவிர அவரால் ஏதாவது செய்ய முடிந்ததா? தேர்தல் அரசியலில் எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்த முடியாத ஒருவரை கட்சியின் மாநில தலைவராக தொடர வைப்பது என்பது வெளியில வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்க்கு வேணா உதவ உதவலாமே தவிர கள அரசியலிலே அது எதையுமே யதார்த்தத்திலே அது எதுவுமே பலிக்கலை.
இல்ல அப்ப அண்ணாமலை தொடங்குன இடத்துக்கே வந்து நிக்கிறாரா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர் வந்து படிக்க போறேன்னு சொன்னார் இல்லையா, நான் வெளிநாட்டுக்கு போறேன், லண்டனுக்கு போறேன்னு சொன்னார் இல்லையா, அவர் ஏறத்தாழ அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டதுக்கு பின்னாடி தான் அந்த முடிவை அவர் எடுத்தார். அவரை பொறுத்தவரையில என்னன்னா, அவர் நினைத்தது எல்லாமே அவர் நடத்தி முடிச்சிட்டார். மிக குறுகிய காலத்துல ரொம்ப வேகமா கட்சி வளர்ச்சி அடைவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டே தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியை வந்து மிக சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாரு.
இல்ல தனிப்பட்ட வளர்ச்சினா?
தனிப்பட்ட வளர்ச்சினா என்ன? நீங்க வந்து பல கோடீஸ்வரர்களை மிரட்டி அமலாக்கத்துறை வருது, வருமானத்துறை.
இல்ல அது தனிப்பட்ட முறையில பிசினஸ் பால் பண்ண வைக்க போறேன்னு சொல்றாரு. ஆ.
ஆமாங்க, அதுக்கான பணம் எப்படி? நான் வீட்டு வாடகை கொடுக்க வழியற்றவனா இருக்கேன், எனக்கு நண்பர் தான் ஒருத்தர் பணம் கொடுக்குறாரு, ஒருத்தர் வந்து டீசல் போடுறாரு, ஒருத்தர் சாப்பாடு வாங்கி தர்றாரு. ரொம்ப எளிய கடைசி கடைநிலை தொண்டனாக இருந்த அண்ணாமலைக்கு திடீர்னு எண்பத்தஞ்சு கோடிக்கு வந்து நிலம் வாங்குறாரு, பால் பண்ணை வந்து தொடங்க போறேங்கிறாரு, இயற்கை விவசாயம் பண்ண போறேங்கிறாரு. அதனுடைய ஒரிஜினலான மதிப்பு இருநூத்தம்பது கோடிக்கு மேல இருக்கு அப்படின்னு அசலான மதிப்பு வேறொன்றாக இருக்கிறது. அப்ப அவர் பதுக்கி வைத்ததை ஒவ்வொன்றாக வெளியில வந்துகிட்டே இருக்கு அந்த நேரத்துல. அப்ப அவருடைய அவரு சம்பாரிச்சு முடிச்சிட்டார். அதாவது அதிகாரத்துக்கு போய் அமைச்சராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அதிகார மையத்தில் இருந்துதான் சம்பாதிக்க முடியும் என்பதை தகர்த்து அதிகார மையத்துக்கு போகாமலே மிரட்டி சம்பாதிப்பது வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு போலீஸ் லாங்குவேஜ் ஒன்று இருக்கு அவர்கிட்ட எப்பவுமே. அவர் ஜனநாயக தன்மையிலே அவர் பேச மாட்டார். போலீஸ் லாங்குவேஜ்.
பல்ல உடைச்சிருவேன்லாம் பேசியிருக்காரு. ஆ.
ஆமா ஆமா, ஜனநாயக தன்மை என்பது அவருக்கு சுத்தமாக வராது. ஒரு அதிகாரிக்கான அந்த தோ அந்த தோரணை அவர்கிட்ட எப்பவுமே உண்டு. அதுல மணல் மாஃபியாக்கள்கிட்ட இருந்து மந்திரிகள்கிட்ட இருந்து யாரையெல்லாம் மிரட்டி பணம் பறிக்க முடியுமோ ஒட்டு மொத்தமாக எல்லாரிடத்துலையுமே பணம் வசூல் செஞ்சு ஒரு பெரிய கணிசமான தொகையை வந்து பல கோடிகள் நூற்றுக்கணக்கான கோடிகளை சேர்த்து முடித்து விட்டார் என்கிற தகவலை
இல்ல அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. நீங்க உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் மாதிரி சொல்றீங்களே. ஆ.
பாஜக காரர்கள் என்னோட வந்து டிபேட்ல பேசுறவங்க தாங்க இந்த தகவலை எனக்கு சொல்றாங்க. எனக்கு எப்படி தெரியும் பாஜக குள்ள நடக்கிற உள்குத்து அரசியலே? பாஜகவை சேர்ந்தவர்கள் புலம்புறாங்க, இந்த மாதிரி வந்து சம்பாரிச்சிட்டாரு அண்ணாமலை என்று பாஜக பிரமுகர்கள் எனக்கு சொன்ன தகவலை தான் நான் வந்து இந்த மாதிரி பொது வெளியில சொல்றேன். எனக்கு எப்படி தெரியும்? சொத்து பத்திரத்தை பதியும் போது தான் இது இந்த தகவலை ஆறு மாசத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க எனக்கு. இப்ப போய் அவர் வந்து எண்பத்தஞ்சு கோடிக்கு இடம் வாங்குறாருன்னு சொன்ன உடனே தான் அது உறுதிப்படுத்தப்படுது. இதை விட என்ன ஆதாரம் வேணும் உங்களுக்கு?
இல்ல நான் வேற பிசினஸ் வச்சிருக்கேன், என்னுடைய மனைவியின் பேர்ல வாங்குறேன், இதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்கள் இல்லையான்னு கேட்கிறாரு.
அதாங்க, அவருக்கு இடையில எப்படி பணம் வந்தது? அவர் அரசு ஊழியராக இருந்தார். அரசு ஊழியர்களுடைய சம்பளம் எவ்வளவு, அவருடைய வாழ்வாதாரம் எவ்வளவு, என்ன அள என்ன அலவன்ஸ் கொடுப்பாங்க, எப்படி அவருடைய அன்றாட வாழ்க்கை ஒரு நேர்மையாக ஐபிஎஸ் அதிகாரியா ஒருத்தர் இருந்திருந்தார்னா அவருக்கு இந்த சொத்துக்கள் வந்து சேர்ந்திருக்குமா?
இப்ப அங்கு சம்பாதிக்கல, ஆருத்ரா நிதி மோசடியிலேயே பல ஆயிரம் கோடி முறைகேடு நடந்ததிலேயே பெரும் பங்கு இவருக்கு இருக்கிறது என்று பாஜக காரன் தானே சொல்றான். பாஜகவில் அண்ணாமலையினுடைய அணிக்கு அந்த அணியில இல்லாதவர்கள் அதை சொல்றாங்க. அவர்கள் இப்ப இந்த சொத்து, அதாவது அவர் இந்த இதெல்லாம் வாங்குறாருங்கிற தகவல் நமக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எனக்கு மாதிரி ஊடகவியலாளர்களுக்கு எப்படி தெரியும்?
பாஜக காரங்க தான் போட்டாங்க அதை. ஆ.
பாஜக காரங்க தானே போடுறாங்க, அப்ப அவங்க தானங்க சொல்ல முடியும். அதை தான் நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வேற யார் சொல்ல முடியாத? அப்ப அவரு செட்டில்மெண்ட் ஆயிட்டாரு பெரிய அளவுல.
ஆனா அரசியல் அரசியல்ல அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல. இப்ப இப்ப கூட சொல்றாரு, இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர பயப்படுறாங்க, சீமான் அண்ணன் மாதிரி என்ன புலம்ப விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு.
சீமானுக்கு இவருக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறது. அவரும் இதே வேலையை தான் செய்கிறாரு. மேடையில் மட்டும் பயங்கரமாக வந்து ஸ்டண்ட் அடிக்கிற மாதிரி பேசிட்டு இதே மாதிரி சொத்து சேர்க்கிற வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஏறத்தாழ சீமானும் அண்ணாமலையும் வேறு வேறு கிடையாது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் வேணா வச்சு ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். ரெண்டு பேருமே சவுடால், வாய் சவுடாலு, ஆ ஊன்னு கத்துறது, ஊழலை ஒழிக்க போறேங்கிறது. கடைசியில பார்த்தா அதிகாரத்துக்கு போகாமலே சொத்து சேர்த்தவர்களுடைய பட்டியல்ல அண்ணாமலை ஒரு சிகரம்னா அண்ணன் சீமான் ஒரு இமயம். இந்த இமயமும் சிகரமும் சந்திக்கிற இடம் தான் இதை தான் நான் பார்க்குறேன்.
ஆனா அந்த அதிரடி பாலிடிக்ஸ் பண்ணும்போது பேசும்போது கைத்தட்டு பறக்குது சார், விசில் சத்தம்லாம்.
அங்கே இப்போ தீப்பொறி ஆறுமுகம்னு திமுகவில் ஒரு பேச்சாளர் இருந்தார். அவர் கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தார், திமுகவே என்னைய நம்பி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் கூட்டம் வந்துச்சு அவருக்கு, பெரும் கூட்டம், விசில் பறக்கும். அதெல்லாம் எல்லா காலத்துலையும் உண்டு. இப்போ இந்த தலைமுறைக்கு வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தான் தெரியும், தீப்பொறி ஆறுமுகத்தை தெரியாது, வெற்றி கொண்டானா கூட தெரியாது. அதனால கூட்டம் கூடும். கூட்டம் கூடுவது என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. ரெண்டையும் வந்து நம்ம ஒன்றாக பார்க்க முடியாது. அதாவது தேர்தல் அரசியல் என்பது வேறு, போராட்ட அரசியல் என்பது வேறு, பொதுக்கூட்டத்தில் வந்து கைதட்டு வாங்குறதுக்கான அரசியல் என்பது வேறு. எல்லாமே வேறு வேறு பாதை, எல்லாமே கட்சி மாதிரி தெரியும்.
ஆனா அண்ணாமலை தொடங்கின இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவர் வந்து ஒரு ஆன்மீக அரசியலை ஆதரிச்சு பேசி, இப்ப ரஜினியே வந்து குருமூர்த்தி கிட்ட சொன்னதா குருமூர்த்தி மேடையில சொன்னாரு, ஆஹ் நான் கட்சி ஆரம்பிச்சா முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அண்ணாமலை தான், அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி கிட்ட ரஜினி சொன்னதா அந்த சமீபத்துல அந்த வீடியோ எல்லாம் இப்ப வைரல் ஆகுது. அப்ப அவர் தொடங்கின இடம்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் பாஜக தலைவர், அப்புறம் டிஎம்கே ஃபைல்ஸ், அது இது அதிரடி அரசியல், செந்தில் பாலாஜி எதிர்த்தது அப்படின்னு சொல்லி இப்போ சோர்ந்து போன மாதிரி பேசுறாரு.
அதாவது ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிற போதே ரொம்ப அடாவடியில் ஈடுபட்டார், முறைகேடுகளில் ஈடுபட்டார். அவரை பதவியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்ட்டு அன்றைய முதலமைச்சராக இருக்க கர்நாடக முதலமைச்சர் வந்து முடிவெடுத்த போதுதான் அவர் வந்து கௌரவமாக ராஜினாமா செய்து கொண்டார் என்பது தகவல் இருக்கு.
சார், கர்நாடகத்தின் சிங்கம்னு சொல்லில வந்தாரு.
தாங்க சொல்லுவாங்க, சிங்கம்னு சொன்னாலே நீங்க வந்து இப்போ இந்த பனையூர்ல ஒரு பங்க ஒரு சிங்கம் படுத்து கிடக்கு, சிங்கம்னா இருபது மணி நேரம் தூங்கக்கூடிய சிங்கம்ங்கிறதுலாம் இப்பதான் நமக்கு தெரிய வருது. அதனால பல பேர் தன்னை சொல்லிக்கிறான்ல. இப்ப நீங்க பல பேர் என்ன பண்ணுவான்னா, ஒவ்வொரு முறை கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டும் போதும் இமயம் சரிந்ததுன்னு ஒட்டுவாங்க. எத்தனை முறைடா இமயம் சரி? அது மாதிரி இவங்களா சொல்லிக்கிறது சிங்கங்கிறது. ஜனநாயகத்துக்கு சிங்கத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அது காட்டுக்கு ராஜான்னு வேணா சொல்லலாம்.
இல்ல, பொலிட்டிக்கலா ஒரு ஒரு வார்த்தையை ஃப்ரேம் பண்றாங்க. இப்ப புலின்னு சொல்லிக்கிறாங்க, சிறுத்தைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி சிங்கம்.
ஆமா சொல்றாங்க. ஆமாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. நடைமுறையில அவங்க எல்லாம் யாரு? அதெல்லாம் சர்க்கஸ் சிங்கங்கள். யாரோ இயக்குகிறார்கள், யாரோ வந்து இயங்குகிறார்கள்ங்கிற இடத்துல தான் எல்லாருமே இருக்கிறாங்க.
விஜய் சொன்னாரு, ஸ்டாலினை குறிப்பிட்டு சொன்னாரு, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு கேட்டாரு. விஜய் ரொம்ப சரியா பேசுறாரு அப்படின்னு அண்ணாமலை அதை ஆதரிக்கிறாரு.
அதாங்க, அண்ணாமலை வெளிநாட்டுல முதலீடு செய்தார் என்று பாஜக காரங்க சொல்றாங்கல்ல, தன்னை போலவே பிறரை நம்புவதுன்னு ஒரு விஷயம் இருக்கிற, தான் திருடி பிறரை நம்பால்னு ஒரு பழமொழி இருக்கு. ஏன் கை திருடும்னா அவங்க எப்படி சும்மா இருக்கும்? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? விஜய் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிற போது ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும்ல. நூறு சதவீத ஆதாரத்தை வெளியிட வேணாம். இந்த நிறுவனத்தோடு இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இந்த இடத்துல இடம் வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கான இது என்கிட்ட இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. பொத்தாம் பொதுவா நீங்க வந்து இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப லண்டன்ல வந்து விஜயுடைய மனைவி இருக்கிறாங்க, அவருக்கு வந்து ஏகப்பட்ட சொத்துக்களை பூரா அவன் வந்து லண்டன்ல வாங்கி போடுறாரு அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆதாரம் கேட்பீங்கல்ல நீங்க.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பேன்.
அப்ப லண்டன்ல வந்து அவ்வளவு காசு இருக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க தெரியும், உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பீங்கல்ல.
ஆமா,
அப்ப அதே மாதிரி விஜய்கிட்ட நம்ம கேட்போம்ல.
இப்ப அண்ணாமலை கூட ஒரு முறை சிஎம் துபாய்க்கு போகும்போது சொன்னார்ல, பல கோடி ரூபாயை வந்து எடுத்துட்டு போய் துபாயில முதலீடு பண்ண போறாருன்னு அண்ணாமலை கூட ஒரு தடவை சொன்னாரு.
அதாங்க, அது எந்த நிறுவனம்? உங்கள்கிட்ட மிகப்பெரிய அதிகார வலிமை இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, அதிகாரமற்ற இயக்கங்களிலே இருக்கிறவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு என்பது வேறு. உங்களுக்கு வெளியுறவுத்துறை கையில் இருக்கிறது, உங்களுக்கு என்ன டேட்டாஸை வேணாலும் எடுக்க முடியும்ல. அப்படி எடுக்க முடியும்னா நீங்க அதை சொல்லுங்கன்னு தானே நம்ம கேட்கிறோம். திமுகவினுடைய தலைவர் குடும்பம் வந்து இங்க இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு சொன்னா, அந்த அபாண்டமான குற்றச்சாட்டா உறுதிப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டான்னு மக்கள் மன்றத்தில் நிரூபிங்க. நிரூபிச்சா மக்கள் தீர்ப்பளிக்க போறான். போற போக்குல எதையாவது சொல்லிவிட்டு போறது இருக்குல்ல. அது எங்க அக்கா இனிமே அம்மா வீட்டுக்கு போகாதான் அப்படிங்கிறத, இந்த போகாதாம்ல அப்படின்னு ஒரு சவுண்டை மட்டும் வெளியில இருந்து ஒருத்தன் கேட்டுட்டு பஸ்ஸு போகாதாமியா இறங்கியா எல்லாரும் சொல்லி ஒரு வதந்தியை கிளப்பி பரப்பிட்டு பரப்புவாங்க. அது மாதிரி போற போக்குல ஒரு வதந்தியை பரப்பி விடுறதுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் அவங்க செய்யறாங்க. உண்மையிலேயே நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே திமுக அமைச்சர்களின் சொத்து பட்டியலை வெளியிடுவேன்னு வேட்பாளர் பட்டியலில் அவங்க கொடுத்த விவரத்தை பூரா வெளியிட்டாப்லாம். அன்னைக்கே அண்ணாமலை ஒரு பிக் காமெடியன் ஆயிட்டாப்ல.
இல்ல, ஆளுநர் கிட்ட கொடுக்கும்போது ஒரு பெரிய பெட்டி கொடுத்தாரு சார்.
வடிவேலு கொடுத்தாருல, அந்த பெட்டியை போய் வாங்கிட்டு வரணும்ல, திரும்ப ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இல்லை பெட்டியவாது வாங்கிட்டு வரணும், ஏதாவது ஒன்று நடக்கணும்ல. சும்மா பெட்டியை கொடுத்தானா வெறும் பெட்டியை கொடுத்தாரா? ஒரு வேளை விவரம் இல்லாத ஆளா? எந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியணும்ல. எதை பேசினாலும் அதற்கு வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் அந்த குற்றச்சாட்டை உறுதி செய்வதற்கான ஒரு சிறிய முகாந்திரம் இருந்தா தான் அது வந்து மக்கள் மன்றத்தில் எடுபடும். கற்பனாவாதமாக ஒன்றை பேசுவது, கற்பனையாக ஒன்றை ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவதுன்னா அந்த நேரத்துல காற்றோடு கத்தி சண்டை போடுறது மாதிரி அந்த நேரத்துக்கு அது வந்து வைரல் ஆகும், அதுக்கு எந்த அர்த்தம் இருக்காது.
ஆனா இப்ப அண்ணாமலை இருக்கும்போது அதிரடியா பேசி லைம்லைட்ல வச்சுக்கிட்டே இருந்தாரு பாஜகவை. ஆனா இப்போ அந்த மாதிரி இல்ல, அது பாஜகவுக்கு தான் இழப்புன்னு சிலர் பேசுறாங்களே.
அப்படி கிடையாது. அதாவது கொஞ்சம் வந்து இந்த தவளை சத்தம் போடாம இருந்தா பாம்பு ஒழுங்காம இருக்கும்பாங்கல்ல. தமிழ்நாட்டு அரசியலில் மழை நேரத்தை, அதாவது தவளை தந்தோ தன்வாயால் கெடும்னு ஒரு பழமொழி இருக்கு. மழை நேரத்துல போய் அது வந்து சங்கீதம் பாட ஆரம்பிச்சு பாம்புக்கு அட்ரஸ் தெரிஞ்சு போயிடல, டபக்குன்னு விழுங்குறதுக்கு வந்து இன்னைக்கு ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு அந்த பாம்பு கிளம்பி வருதுல. அது மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த தவளைகள் சத்தம் போடாமல் இருந்தா தான் இப்ப இருக்கிற ஒரு நாலு எம்எல்ஏ வந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ ஆக முடியும். ரொம்ப சவுண்டை கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்
அஞ்சு தானா? அஞ்சு தானா?
வேற என்ன ஆக முடியும் சொல்லுங்க? அஞ்சே வாய்ப்பு இல்லையே. மொத்தமாவே அதிமுகவுக்கே மொத்தம் இருபத்தஞ்சு எம்எல்ஏ தான் கிடைக்கும்னு அதிமுக காரர்களே சொல்லிக்கிறான். இப்ப இப்ப அறுபத்தஞ்சு எம்எல்ஏ இருபத்தஞ்சா மாற போகுது அதிமுகவுக்கு. இப்போ ஒரு கூட்டணியில எப்படி அஞ்சு வரும்னே தெரியல. நானே ஒரு ஒரு மனசு உடஞ்சிடக்கூடாது, பாஜக காரங்க பாக்குறவங்க சங்கடப்படக்கூடாதுன்ட்டு ஒரு ஆறுதலுக்காகத்தான் நானே அஞ்சு சொல்லி வைக்கிறேன். அதுக்கே சாத்தியம் கிடையாது. அதனால நயினார் நாகேந்திரன் செய்கிற அரசியல் என்பது தேர்தலுக்கான அரசியல். அண்ணாமலை செஞ்சது தேர்தல் அரசியல் கிடையாது.
இல்ல அது அவங்க பாணிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
அது வந்து சோசியல் மீடியாவுக்கு ட்ரெண்டிங் அரசியல்.
ஆனா நயினார் நாகேந்திரன் சொன்னார் இல்லையா, நான் தென்றல் மாதிரி, அவர் புயல் மாதிரி அப்படின்னாரு.
ஆமாங்க, புயல் வந்தா பெரிய பேரிடர் ஆயிரும். புயல் கடந்து கரையை கடந்து போயிருச்சுலப்ப, அரசியல் விட்டு போயிட்டார்ல அவரு. தென்றல்னா அதை அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
தெரியலையே சார். இப்ப புதுக்கட்சி புதுக்கட்சி தொடங்க போறாருலாம் பேசிக்கிறாங்களே, அவரே அதை மறுக்கல.
வேற வழி என்ன இருக்கு அவருக்கு? இல்லைங்க, அவருக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கிறது? தேசிய தலைமை அவரை கண்டுகொள்வதற்கு தயாராக இல்லை. அவரை கழட்டி விட்டாங்க.
இல்ல கழட்டி விட்டவங்க எதுக்கு சார் வீட்டு வரைக்கும் போய் மீட்டிங்க்கு கூப்பிடணும்?
அது ஒரு தனிநபர் போய் கூட்டு வந்திருக்காருங்க, பி எல் சந்தோஷ்னு. கட்சி வந்து என்ன அமித்ஷாவை அவர் அழைக்கிறாரு. அவருக்கு முக்கியத்துவம் இல்லை என்பதை அவர் புரிந்து கொண்டுதான் அவர் ஒதுங்குறாரு. அவர் அண்ணே நான் இப்பதானே டைம் கிடைச்சிருக்கு, நான் இயற்கை விவசாயம் பண்ண போறேனே அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அப்போ அவர் வந்து அவர் நம்மாழ்வாரை பின்பற்ற போறார். அவர் இயற்கை விவசாயத்தின் வழி அரசியல்ல அவர் இல்லை. நம்மாழ்வார் என்ன அரசியல் செஞ்சாரு? இயற்கை விவசாயம் மட்டும்தான் பார்த்தார். அதனால அவர் வேற ஒரு இடத்துக்கு போறார். அதனால அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, பாஜகவிற்கு எதிராக அவர் ஒரு ஒரு களத்தை காண்பதற்கு அவர் தயாராக, அதுக்காக பேச்சுவார்த்தைக்காக தான் ரஜினிகாந்தை போய் பார்க்கிறாரு, அதுக்காக தான் டிடிவி தினகரனை பார்க்கிறாரு. அவர் என்ன அதிமுகவில் உடைந்து போனவர்கள்லாம் ஒன்று சேருவதற்கு வந்து அவர் என்ன வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர் குழுவில் இருக்கிறார் அண்ணாமலை. அவருக்கு என்னங்க தேவை இருக்கு? அவரையே கூட்டணியை விட்டு கட்சியை விட்டு கரட்டி விடுறாங்க, அவர் போய் ஒருங்கிணைப்பார். அவரு உடைச்சவன் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? எனக்கு அது புரியல. பாஜக ஒரு புல்டோசருங்க, அது அதிமுகங்கிற எம்ஜிஆர் மாளிகையை உடைத்து விட்டது. புல்டோசர் எப்படி வீடு கட்டும்? ரொம்ப பேர் புரியாம சொல்றேன். பாஜகவே ஒன்று கூட சொல்லுகிறது, எப்படி ஒன்று கூட சொல்லணும்? அது புல்டோசரு உடைக்கத்தான் செய்யும், தெரியும். அதுக்கு ஒன்று கூட்ட ஒரு நாள் முடியாது.
இல்ல சார், கையை கோத்து வச்சார்ல வித்யாசாகர் ராவ், அது ஒன்று கூட்டுறது தானே.
புல்டோசர் ஒரு நாள் வீடு கட்டாது. ஆமா ஆமா, அதாங்க. அதனாலதான் இந்த பிளவு அரசியலுக்கு காரணமே என்ன, அதாவது எப்போதெல்லாம் அதிமுக ஒன்று கூட வேண்டும் ஒரு குரல் கேட்கிறதோ அப்பெல்லாம் அதிமுக ரெண்டு படும், மூன்று படும், நான்கு படும், ஐந்து படும். அது உடைஞ்சுக்கிட்டே இருக்கும். கோவில் வாசல்ல செதறு தேங்காய் உடைஞ்சு கிடக்கல, அது மாதிரி அதிமுகவை பாஜகவின் கமலாலயத்துல வச்சு உடைச்சிட்டாங்க.
இனி அது ஒன்று சேர வாய்ப்பு இல்லை. எடப்பாடி தனியா எப்படி ஒட்ட வைக்க முடியும் சொல்லுங்க?
ஒட்ட வைக்க முடியாது.
டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு? முதலமைச்சர் வேட்பாளரை மாற்ற வேண்டும்ங்கிறார் அவர். அதிமுகவிலே இருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வருவார்னு அமித்ஷா சொல்றாரு. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரல்ல பேசுறாங்கல்ல, இது ஒன்றுபட்ட குரலா, ஒற்றுமையின் குரலா? அது ஒரு நாள் ஒன்றுபட முடியாது.
இல்ல, எடப்பாடி தானே ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, யார் நாற்காலியை கொடுத்தார்களோ வந்து அவங்களை கொண்டு வந்தா நாற்காலி தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல. பொதுச் செயலாளர் பதவி என்பது அவர் உழைத்து படிப்படியாக முன்னேறி அப்படியே வந்தாரு. கூவாத்தூர்ல நடந்த ஒரு ஜனநாயக திருவிழாவில் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டாரு எடப்பாடி பழனிசாமி. குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவனுக்கான பரிசுங்கிறது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? அது நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு எப்படி ஆக முடியும் சொல்லுங்க? அதனால அவரால் வந்து அவருக்கு தன்னம்பிக்கை கிடையாது.
இல்ல, ஆனா இப்ப செங்கோட்டையன் இல்லாத சூழ்நிலையில கூட, செங்கோட்டையன் அதிமுகல கட்சியில இல்லாத சூழ்நிலையில கூட இன்னைக்கு ஈரோட்ல பயங்கரமான கூட்டம் எடப்பாடி வரும்போது.
அதை யார் உருவாக்குறார்? அதே பாஜகவினுடைய ஒரு பின்புலத்துல இருந்து அதை இயங்குறாரு. ஏங்க, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அல்லது ஒரு அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கிறாருன்னா அவருக்கு எங்கிருந்து அதிகாரம் வருகிறது? அவர் ஒரு பகுதி சார்ந்த அரசியலில் இருக்கார். அவர் மூத்தவராக இருக்கலாம், அனுபவசாலியா இருக்கலாம், ஆளுமையா கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அவருக்கு அதிகாரம் எங்க இருக்கு? கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறேன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அவருக்கு எங்க இருந்து வருகிறது? ஓ முதலாளி யாரோ அவன் தான் எனக்கு முதலாளி. நீ ரொம்ப போனா அமித்ஷா வரைக்கும் தானே போய் போய் தானே.
ஆனா இப்ப செங்கோட்டையனோட அரசியல் வாழ்க்கை தானே கேள்விக்குறியா இருக்கு.
என்ன கேள்விக்குறியா இருக்கு? அவர் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டாரு, பத்தாவது முறை எம்எல்ஏ ஆக மாட்டாரு. என்ன கட்சியெல்லாம் யாருமே ஆக மாட்டாங்களே. அடுத்து என்னமோ செங்கோட்டை மட்டும்தான் இனிமேல் எம்எல்ஏ ஆக மாட்டாருன்னு சொல்றீங்க. கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வராதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெளிவா இருக்கிறார். எனக்கு வந்து ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணுங்கிற கோட்பாட்டில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அதனால அதிமுக மீண்டும் வலிமை பெறாரு. அது முடிஞ்சு போச்சு. அந்த பாம்பை பிடிச்சிட்டாங்க, பல்ல புடுங்கிட்டாங்க.
அப்ப என்ன சார் அரசியல்?
அது சார பாம்பு, சார வந்து கயிறு மாதிரி சுத்தி வச்சுட்டான். பாம்பாட்டிட்ட போன பாம்பு அது. அது கூடைக்குள்ள வச்சிருக்காங்க. பாஜக கூடைக்குள்ள அதிமுக வந்து ஒரு சுருண்டு கிடக்கிற பாம்பு மாதிரி. அது மறுபடியும் இனிமே படம் எடுத்து ஆடுங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை.
இல்ல, இப்ப அதிமுக இல்ல, பாஜக வராதுங்கிறீங்க, அண்ணாமலை சைலண்ட் ஆயிட்டாரு, அடுத்து விஜய் தானா?
விஜய் தான் படுத்து கிடக்காரு, கும்பகர்ண தூக்கத்தில் இருக்காரு. சனிக்கிழமை அரசியல்வாதின்னு உலகத்தில் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நிறுவனத்தில் போய் வேலைக்கு கேட்குறான், என்ன எவ்வளோ எப்படியா வேலை செய்வேன்னு கேட்டால் சனிக்கிழமை ஒரு நாள் வேலைக்கு வருவேன்னா கேட்பாங்களா வேலைக்கு? சாதாரண நிறுவனத்திலே கேட்கணும். ஜனநாயகம் என்பது இருபத்தி நாலு மணி நேரமும் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற காந்தி இருநூறு வருட குரல் அது, விடுதலை வேணுங்கிற குரல். எல்லா நேரமும் அரசியல்வாதியா இருந்தாரா இல்ல பார்ட் டைம் அரசியல்வாதியா இருந்திருக்காரா?
யாராவது இருக்க முடியுமா? திருமாவளவன் விசிகா வச்சிருக்க, விசிகான்னு ஒரு இயக்கத்தை நடத்துறாரு. எங்கே டெய்லி பாருங்க, அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்டை பாருங்க. இன்னைக்கு நான் பெங்களூர்ல இருந்தேன், லண்டன்ல இருந்தேன், இன்னைக்கு இந்த ஊருக்கு போனேன், கொடி ஏற்றுனேன், இன்னைக்கு ஜாபுக்கு போனேன், இன்னைக்கு கல்யாணத்துக்கு போனேன் போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. இயங்கி கொண்டே இருந்தா தானே, ஓடிக்கிட்டே இருந்தா தானேங்க நதி. ஒரு இடத்துல தேங்கி நின்றுச்சுன்னா சாக்கடையில, பனையூர் பங்களாவில் ஒரு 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 நதி வந்து அப்படியே தேங்கி சாக்கடையா போயிருச்சே, அது எப்படி அரசியலில் உருப்படும்? நீ அது ஓடாத நதியால இருக்கு.
மக்கள் வெள்ளம் வருதே. நீங்க சாக்கடைங்கிறீங்க.
வருதுங்க வருதுங்க.
அ.
சினிமா நடிகனை பார்க்க வேடிக்கை பார்க்கறதுக்கு வரமாட்டானா? திரிஷா வந்தா வரமாட்டானா? விஜய்க்கு மட்டும்தான் வருவானா?
இதெல்லாம் த்ரிஷா என்ன அரசியல்ல இருக்காங்க?
அரசியல் இல்லைங்க.
அரசியல் கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் கூட்டம் வருதுல்ல.
ஏங்க இட்லி கடை படத்துக்கு ட்ரெய்லர் வெளியிட்டாருங்க கோயம்புத்தூர்ல தனுஷ்.
அ.
கட்டுக்கடங்காத கூட்டங்க. விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட பல மடங்கு பெரிய கூட்டம் வந்துருச்சுங்க.
அதான் சார் விஜய்
அப்ப இட்லி கடை என்ன அரசியலா? இட்லி கடையின் மூலமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து இட்லி கடை போட போறாங்களா?
விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். இப்ப தனுஷ் போய் அந்த தெருவில் நிக்க போறது இல்ல.
நிக்க போற, அதுக்கே கூட்டம் வருது, நிக்க போறாருல.
விஜய் நிக்க போறார்ல. விஜய் நிக்க போறார்ல.
அப்ப அதுக்கே கூட்டம் வருது. அப்ப சினிமா நடிகனை பாக்குற கூட்டம், அப்ப இட்லி கடைக்கு அந்த கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தானே. சினிமா தேட்டர்ல முதல் காட்சிக்கு கூட்டம் வரும். அடுத்தடுத்த ஷோக்கு என்ன ஆகுது? முதல் காட்சிக்கு வந்து காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் போறாங்க. காலையில் விடிய காலையில் குளிக்காம கொள்ளாம ஒரு குரூப் அஞ்சு மணிக்கு படம் பார்க்குறாங்க. ரிலீஸ் அன்னைக்கு அஞ்சு ஷோ போடுவாங்க. அப்புறம் படம் வந்து மோசமாயிருச்சு, மொக்க படம் தான் அது அப்படின்னு தெரிஞ்ச முன்னாடி என்ன ஆகுது? படிப்படியாக வந்து மூணு நாளில் தேட்டரில் வந்து கூட்டம் குறைஞ்சு புக்கிங்கே இல்லாமல் இருக்குது. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா காலியாக கிடக்கல. இதே தான் விஜய்க்கு ஒரு சனிக்கிழமை வந்த கூட்டம் அடுத்த சனிக்கிழமை வராது. அடுத்தடுத்த சனிக்கிழமையில படிப்படியாக கூட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து கடைசியில் விஜய் மட்டும்தான் பஸ்ஸில் நிற்க போறாரு. ஒத்தாலா போக போறாங்க, டிராபிக் ஜாமே வராது இனிமே.
இல்ல அப்ப திமுக கூட்டணி வலிமையா இருக்கு. அவங்க தான் வந்து மீண்டும் ஜெயிப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. திமுக எதிர்ப்பு வாக்குன்னு இருக்குல்ல. இப்ப அது யார்கிட்ட போகும் அப்ப?
ஆமா, செதறடிக்கப்படும். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் விஜய்க்கு போடுவான், அதிமுக காரன் எடப்பாடிக்கு கொஞ்சம் பேர் போடுவான், முக்குலத்தோர் வந்து ஓபிஎஸ் எந்த அணியில் இருக்காரோ இங்கே போடுவான், டிடிவி அணிக்கு போடுவான். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நாம் தமிழர் கட்சி, நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஏற்கனவே எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னாரு, அதில் ஒரு பாதி பேர் திரும்ப போடுவான்.
சீமான். ஆ.
அது ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்க ஓட் பேங்கு சிதறடிக்கப்பட்ட ஓட் பேங்கு. திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது சிதறடிக்கப்பட்ட அங்கங்கே நிற்கும். திமுக என்ன பாதிப்பு? அதனால திமுக ரூட்டு கிளியராக இருக்கு, போயிட்டே இருக்கும். வண்டி டூ பாயிண்ட் ஜீரோ வந்துடும்.